ஆர்டினரி டீலக்ஸ்னு ரெண்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் எடையை குறைக்கிறதுக்கு, உனக்கு எது வேணும்னு கேட்டிருக்கு அந்த அம்மா. இவன் பார்த்தான், எதுக்கு அனாவசியமாக செலவு, ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டே போகிறோம் அப்படின்ட்டுருக்கான். அப்படின்னா இந்த பக்கம் போ அந்த ரூமுக்கு அப்படின்னு சொல்லி கதவை திறந்து விட்டுதான். இவன் ஆவலாக உள்ள போயிட்டான் அந்த எடையை குறைக்க வேண்டிய. போனால் அங்கே மேஜை நாற்காலி எல்லாம் செதறி கிடக்கு அங்கேயும் இங்கேயுமா, ஒரு ஒழுங்கா இல்லை. ஒரு பெரிய ஹால், அதில் அந்த மூலையில் வந்து ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கு, ஒரு பதினாறு வயசு பொண்ணு நின்றுட்டு இருக்கு அரைகுறை ஆடையோட. இவனுக்கு என்ன ஆசைன்னா அந்த பொண்ணை போய் தொடணும்னு ஒரு ஆசை. ஆனால் அதனால இப்படி சுற்றி சுற்றி ஓடுறான் அந்த மேஜை நாற்காலியை சுற்றி. அந்த பொண்ணு இவன் கையில் அகப்படாமல் அதுவும் தப்பிச்சு ஓடி ஓடி வந்துட்டு இருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் துரத்துறான், அதுவும் சுற்றிக்கிட்டே இருக்கு. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த மேனேஜர் அந்த பொண்ணு வந்து ட்ரீட்மெண்ட்டே இவ்வளவுதான், ஒரு பத்து நாள் இப்படி வந்தீங்கன்னா சரியாக போடும், இடம் குறைஞ்சிரும் அப்படின்னு. இவன் வந்தவன் என்ன பண்ணா, சரி ஆர்டினரியே இப்படி இருந்தால் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும் மாட்ட போய் நின்னான். என்ன சார் மறுபடியும் என்னன்னு கேட்டிருக்கேன், அந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துகிட்டு போடலாம்னு பார்க்குறேன் அப்படின்னா, அது வந்து நீங்கள் இது ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டுக்கு பத்து டாலர் கட்டினீங்க, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஐம்பது டாலர் கட்டணுமே அப்படின்னு இருக்கு. அது பரவாயில்ல நான் கட்டிடுறேன்னு சொல்லி கட்டிவிட்டான். கட்டிவிட்டு அப்படின்னா இந்த ரூமுக்கு போ அப்படின்னு ரொம்ப ஆவலாக போய் கதவை திறந்தான். அதுவும் ஒரு பெரிய ஹால், இதே மாதிரி மேஜை நாற்காலிலாம் செதறி கிடக்கு. அந்த மூலையில் தேடுறான் யார் நிற்கிறான்னு பார்த்தா ஒரு தொண்ணூறு வயசு கிழவி, அவ இவனை துரத்துறா. இவன் தப்பிச்சா போறோம்னு சுற்றி சுற்றி ஓடி வரான். சுற்றி வந்து வெளியில வந்து வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்து போறோம் சார் அப்படின்னா, இது ஒரு நாலு நாள்லயே சரியா போடுங்க.